அனைவருக்கும் வணக்கம். EXAM VISION channel சார்பாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்திய பொருளாதாரம் என்ற தலைப்பில் பொருளாதாரம் தொடர்பான குழுக்கள் தலைப்பு பார்க்கலாம். பொருளாதார குழுக்கள். ரங்கராஜன் குழு பங்கு விலக்கல் மற்றும் எரிபொருள் விலை நிர்ணயம் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழு. அசிம்தாஸ் குப்தா குழு வாட் வரியை ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு. தாராப்பூர் குழு மூலதன கணக்கு மாற்றுகை தொடர்பான அமைக்கப்பட்ட குழு. மல்கோத்ரா குழு காப்பீடு நிறுவனங்களை மேம்படுத்துதல் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழு. 5. நரசிம்மன் குழு வங்கித்துறை சீர்திருத்தம் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழு. வர்மா குழு வணிக வங்கிகளை மறு கட்டமைப்பு செய்தல். நெக்ஸ்ட் மகாஜன் குழு சர்க்கரை தொழில் நிறுவனங்களை சீர்திருத்தம் செய்தல். பொருளாதாரம் தொடர்பாக குழுக்கள் தொடர்பான கேள்விகள் அடிக்கடி கேட்டுட்டு இருக்காங்க. குரூப் 4 எக்ஸாமாக இருக்கட்டும், குரூப் 2 எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ரெண்டு எக்ஸாம்லையும் மாறி மாறி கேட்டுட்டு இருக்காங்க. குரூப் 1 எக்ஸாம்லையும் கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால் பொருளாதாரம் தொடர்பான குழுக்கள் தலைப்பு ரொம்ப முக்கியம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க EXAM VISION சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். Thank you.